ஒரு சகோதரி சாட்சி எழுதி கொடுத்தாங்க, அதை நான் வாசிக்கல. அடுத்த வாரம் ஆண்டவர் சித்தனை வாசிக்கிறேன். அதில் ஒரு வார்த்தையை நான் படித்தேன். அதாவது கடன் மூழ்கி, ஒரு புறம் கடன் மூழ்கி பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல, இன்னொரு புறம் அந்த சகோதரியுடைய ஹஸ்பண்டுக்கு மூக்கில் ஒரு சதை வளருது, அது கேன்சராக கூட இருக்கலாம்னு சொன்னாங்க. அவங்க எல்லா பக்கம் நெருக்கப்பட்ட நிலையில ஆண்டவர் கிருபையா வார்த்தையை கொடுத்து நம்ம சர்ச்சுக்கு தான் வராங்க. அப்போ போன டிசம்பர் முப்பத்தி ஒன்று நியூ இயர் சர்வீஸுக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு வராங்க. வரும்போது அந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி அந்த பிள்ளைங்க கேட்குறாங்களா, அம்மா நம்ம உயிரோடு இருக்கிறோம்ல அப்படி கேட்குறாங்களா. அம்மா நம்ம உயிரோடு இருக்கிறோமா? ஆமென். அம்மா நம்ம உயிரோடு இருக்கிறோமா? நம்ம உயிரோடு இருக்கிறோம். அவங்க அப்படி கண்ணீரோடு தேவ சமூகத்தில் வந்து இருக்கும்போதுதான் கர்த்தர் வார்த்தையை கொடுத்தார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். டச் பண்ணனால சொல்லிறேன், இந்த சகோதரி கேட்கிறாங்களா, இங்கே இருக்கிறாங்களா, ஆன்லைன்ல பார்க்குறாங்களான்னு தெரியல. ஜனவரி தொடங்கி கர்த்தர் வாசலை திறந்து எல்லா கடனையும் கொடுத்து புதிய இடம் வாங்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அந்த சகோதரருக்கு இருந்த அந்த பிரச்சனை அது ஒரு சின்ன மைனர் ஆபரேஷன்ல எடுத்துட்டு சொன்னாங்க, இது ஒண்ணுமே இல்லை, இது நத்திங்டாங்க. கடன்ல எழும்ப முடியாம பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாம இனி பிழைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லைன்னு இருக்கிற இடத்துல எப்படி இது சாத்தியமாச்சு? இது சாட்சி ஒருத்தவங்க இது போல ஒவ்வொருத்தரும் இது எப்படி நீங்க சொல்லணும். இங்க பாரு, அப்பா அப்படியே பாஸ் பண்ணி போன அப்பா வந்துட்டார். உன் தீபானையும் நடக்கிற இடத்துல அப்பா வராரு. ஹல்லேலூயா. அவ்வளோ பெரிய தேவன், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர், பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிறவர், எனக்கு ஒண்ணுன்னா அவர் வருவார். ஆமென் சொல்றவங்க.